Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியா முத்து கண்டுபிடிச்ச இந்த உண்மையால இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறாரு அண்ணாமலை. இங்க மனோஜ் மேலையும் விஜயா மேலையும் ரோஹிணிக்கு ரொம்ப கோவமா இருக்கிறதால பார்லருக்கு போகும்போது விஜயா கிட்ட சொல்லாமலே கிளம்பி போறாங்க. இப்ப நேரம் ஆகியும் இந்த ரோஹிணி இன்னும் ரூம்ல இருந்து வெளியில வந்த மாதிரியே தெரியலையே, ஏன் இந்த ரோஹிணி பார்லருக்கு போகலையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த விஜயா அங்க மெதுவா ரூம்ல போய் பார்க்க மனோஜ் மட்டும் தன்னுடைய பிஸ்னஸ்க்கு போக கிளம்பிட்டு இருக்காரு. ஆனால் ரோஹிணியை காணும். ரோஹிணி எங்கன்னு விசாரிக்கும் போது விஜயாவுக்கு தெரிய வருது, ரோஹிணி வீட்டில் இல்லை, சீக்கிரமாவே பார்லருக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு மனோஜ் மூலமா தெரிய வருது. உடனே விஜயா, என்னடா மனோஜ், இந்த வீட்டில் மாமியாரு நான் ஒருத்தி இருக்கும்போது இந்த ரோஹிணி என்ன என்கிட்ட சொல்லாமல் இப்படி போயிட்டாலே, என்னைக்கும் என்கிட்ட சொல்லாமல் இந்த ரோஹிணி வெளியில கிளம்புனதே இல்லை, ஆனால் இன்னைக்கு சொல்லாமல் போயிருக்காளா, இன்னைக்கு சாயந்தரம் வரட்டும் அப்படின்னு கோவமாக உட்காந்துருக்கும் போது அங்கே வந்த மீனா, இல்லத்த ரோஹிணி போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, கிளைண்ட்டெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே விஜயா, என் பையன் மனோஜ் தான் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்தா நல்லா சம்பாதிப்பான், என்னெல்லாம் பார்த்துப்பான்னு பார்த்தேன், அவன் தான் ஒன்றுத்தையும் சம்பாதிக்க காணும், இந்த ரோஹிணியாவது பார்லரில் போய் நல்லபடியாக சம்பாதிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்லருக்கு போன ரோஹிணி மீனாவோட நகைக்குண்டான பணத்தை எப்படியாவது திருப்பி தரணும், அப்பதான் முத்துவும் மீனாவும் என்னை மதிப்பாங்க, அப்படி நான் பணத்தை திருப்பி கொடுக்கலனா இந்த படிக்காத மீனாவோட முகத்துல முழிக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே அவமானமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாங்க. அந்த சமயம் ரோஹிணியை பார்க்க அவங்க ஃப்ரெண்ட் எப்பயும் போல பார்லருக்கு வராங்க. வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ரோஹிணி அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வித்யா ரோஹிணி கிட்ட, அதான் நான் அப்பவே சொன்னேனே, உன் புருஷனை நம்பி பெருசா பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு கொடுக்காத, அவருக்கு பார்க்கில் போய் நல்லா தூங்க மட்டும்தான் தெரியும், இப்படிப்பட்ட கடையிலலாம் நின்று வேலை பார்த்துக்க மாட்டாருன்னு சொன்னேன், நீ என் பேச்சை கேட்காம அவருக்குன்னு புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்த, இப்போ பாத்தியா வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் உன் புருஷன் செஞ்ச தப்பால நீயும் அவமானப்பட்டு நின்றுருக்க, இப்போதான் இந்த பார்லர் உன்னுடையது இல்லையே, இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்த்துட்டு இருக்க, பேசாமல் இந்த வேலை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு அதான் உனக்காக பெரிய கடை ஒன்று வச்சிருக்கல, அந்த கடையில் ஓனராக போய் உக்காந்துரு, உன் புருஷனை நம்பிலாம் கடையில் நீ லாபத்தை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. இப்படி ரோஹிணியும் வித்யாவும் மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணியோட அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே கிறிஷோட பாட்டி ரோஹிணி கிட்ட, என்னடி கல்யாணி, உன் பையன் கிறிஷோட பிறந்தநாள் வருது, நீ வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போன்னு உன்கிட்ட எத்தனை முறை கால் பண்ணி சொன்னேன், இங்கே கிறிஷ் கூட கால் பண்ணி உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால, அப்புறம் ஏன் இன்னும் நீ ஊருக்கு வராமல் இருக்க, கிறிஷ் உன்னை தேடிக்கிட்டே இருக்கான், அம்மா எப்போ வருவாங்க, அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி, எனக்கு இப்படி அடிக்கடி கால் பண்ணாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவைமா சொல்கிறது, எனக்கு கிறிஷோட பிறந்தநாள் நாளைக்குன்னு நல்லாவே தெரியும், அதுக்காக நீங்கள் இப்படி கால் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஏற்கனவே வீட்டில் அவ்வளோ பிரச்சனை, உன் மாப்பிள்ளை என்னென்னலாம் செஞ்சு வச்சிருக்காருன்னு உனக்கு தெரியுமா? நான் சொன்னால் உனக்கு என்ன புரியவா போகுது? இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா இல்லை நான் அங்கே வந்து கிறிஷோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடுறதா எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. இப்போதைக்கு காலை கட் பண்ணு, நான் எப்படியாவது பொய் சொல்லிட்டு கிறிஷை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த வித்யா ரோஹிணி கிட்ட, முதல்ல கிறிஷோட பிறந்த நாளுக்கு ஊருக்கு போயிட்டு வா, அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். உன் அத்தை வீட்டில் நீ எக்கச்சக்கமாக பொய் சொல்லியிருக்க, அதனால உன்னை சுற்றி பிரச்சனைகள் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக ஆசையாக நீ எப்போ வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க கிறிஷுக்கு நீ ஏமாற்றத்தை கொடுக்காம நீ நாளைக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும் ரோஹிணி. நான் கூட கிறிஷுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன், கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன ரோஹிணி என்ன போய் சொல்லிட்டு இங்கே கிறிஷை பார்க்கறதுக்காக போகிறது ஒன்றுமே புரியலையே. இங்கே பார்லருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனா இங்கே பின்னாடியே மனோஜ் வேறு வந்து நிற்பார், ஏதாவது சொல்லிட்டு தான் வெளியில் கிளம்ப முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி சாயந்தரம் வீட்டுக்கு போன உடனே விஜயா கிட்ட, நாளைக்கு பக்கத்து ஊரில் ஒரு பெரிய கிளைண்ட்டை பார்க்க போகிறேன், அங்கேயே எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறதுனால வீட்டிலேருந்து நான் சீக்கிரமாக கிளம்பணும் ஆண்டி அப்படின்னு சொல்ல, தாராளமாக போயிட்டு வாமா, அது மட்டும் இல்லை எனக்கும் இந்த வீட்டுக்கும் அதிக பணத்தை கொடுக்கறது நீ தான், நீ எங்கே போனாலும் நல்லபடியாக வேலையை முடிச்சுட்டு வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த மனோஜ் ரோஹிணி கிட்ட, அப்போ நீ நாளைக்கு பார்லருக்கா போக மாட்டியா? அப்போ பார்லரில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்லாம் ஒழுங்காக தான் வேலை பார்க்குறாங்களான்னு எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, அவங்கெல்லாம் ஒன்றை மாதிரி இல்லை, கரெக்டாக வேலை பார்ப்பாங்க, என்னென்ன வேலை செய்யணும்னு ஆளுக்கு நான் பிரித்து கொடுத்துட்டு தான் மனோஜ் போவேன், நீ அதை பற்றி கவலைப்படாத, உன்னோட பிஸ்னஸை முதல்ல ஒழுங்காக ரன் பண்ணுற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயா உடனே ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி, நீ தான் நாளைக்கு பக்கத்து ஊரில் ஏதோ வேலை இருக்குன்னு போறியே, அப்போ உன்னோட பார்லரில் கல்லால் வேணா நான் போய் உட்காந்துக்கிட்டா அப்படின்னு கேட்க, ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆண்டி, அங்கே ஸ்டாஃப் இருக்காங்கல்ல அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ பார்த்தாலும் இந்த விஜயா ஆண்டிக்கு கல்லால் வந்து உட்காரணும், காசை எண்ணி கல்லால் போடணும், காசு காசு இது மட்டும்தான் முக்கியம், அவங்க யார் மனசையும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க போல அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே உள்ளே போகிறாங்க ரோகிணி. அடுத்த நாள் காலையில் எப்படியாவது கிறிஷை போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்காங்க ரோஹிணி. அங்கே வந்த விஜயா, என்னம்மா ரோஹிணி வேலைக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமா ஆண்டி நான் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்த மனோஜ், ரோஹிணி நான் வேணா நீ எங்கே போகணுமோ உன்னை கார்லேயே கொண்டு போய் விடட்டா, அப்புறம் உன் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோஹிணி, ஏன் மனோஜ் உனக்குன்னு பெருசாக கடையை வச்சு கொடுத்து அதில் லாபம் தான் பார்க்க மாட்டேங்கிற, உன் கடையில் போய் உட்காந்து அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட கவனிக்க மாட்டியா? எப்போ பார்த்தாலும் பார்லருக்கு வரட்டா, நீ எங்கே வேலை போகிற அங்கே வரேன், இது என்ன பேச்சு உனக்கு, பேசாமல் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு திட்டிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து வெளியில் வந்துடுறாங்க. இங்கே கிரிஷ் ரோஹிணியோட அம்மா கிட்ட, பாட்டி அம்மா எப்போ வருவாங்க, என்னை பார்க்க இன்னைக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நிஜமாக வருவாங்கல்ல, அம்மாவை பார்க்கணும், அம்மா கிட்ட பேசணும், அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசாசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ரோஹிணியோட அம்மா, டே கிரிஷ் நீ கவலைப்படாதடா, உன் அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா, இங்கே தான் வந்துட்டு இருக்காளாம், அது மட்டும் இல்லை உனக்கு நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வரதா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே கிரிஷ் ரோஹிணி தன்னுடைய வீட்டுக்கு என்னை பார்க்க வராங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. ரோஹிணி ஏதாவது கேபை புக் பண்ணியாவது சீக்கிரமாக கிரிஷை பார்க்க போகணும் அப்படின்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் அந்த வழியாக முத்து வராரு. என்ன பார்லல்லம்மா அப்போவே வீட்டிலேருந்து வேலைக்கு போகிறேன்னு கிளம்புனாங்க, இன்னும் இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க, பேசாமல் நம்ம கார்லேயே கொண்டு போய் அங்கே அவங்க எங்கே போகணும்னு சொல்லி கேட்டு கொண்டு போய் விட்டுறலாமா அப்படின்னு யோசனை பண்ண முத்து, என்ன பார்லல்லம்மா இங்கே நிற்கிறீங்க, வேணும்னா காரில் ஏறுங்க, நானே கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ரோஹிணி திடீர்னு அங்கே வந்து முத்து நிற்கிறத பார்த்துட்டு, இவனோட கேப்ல ஏறினா நான் எப்படி கிறிஷை பார்க்க போகிறது, நான் கிறிஷை தான் பார்க்க போகிறேன்ற விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் குறும்படம் போட்டு காமிச்சு என்னை மனோஜ் மாதிரியே ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாரே, அப்புறம் நானும் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஆல்ரெடி ஒரு கேபை புக் பண்ணிட்டேன், நான் அந்த கேப்லேயே போய்க்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து, உங்களுக்கு போய் உதவி செய்யலான்னு வந்து கேட்டேன் பார்த்தீங்களா, எனக்கு இது ரொம்ப தேவைதான், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே ஒரு வழியாக ஒரு கேபை புக் பண்ணி இங்கே ரோஹிணி கிறிஷை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா அவங்களோட டைரியை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தோணுது, இன்னைக்கு கிறிஷோட பிறந்த நாளாச்சே, கிறிஷ் ஏற்கனவே அவனோட பிறந்த நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே என்கிட்ட சொன்னானே, இன்னைக்கு கிறிஷோட பிறந்த நாளை நான் எப்படி மறந்தேன், எப்படியாவது என் வீட்டுக்காரருக்கு கால் பண்ணி நானும் முத்துவும் கண்டிப்பாக கிறிஷை போய் பார்த்துட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. உடனே இங்கே மீனா முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே சவாரிக்கு போயிட்டு இருந்த முத்து மீனாவோட காலை அட்டன் பண்ணி, என்ன மீனா இப்போ தானே வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன், அதுக்குள்ளே கால் பண்ணிட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லைங்க இன்னைக்கு நம்ம கிறிஷோட பிறந்த நாள், அவன் நம்ம ரெண்டு பேரையும் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும்னு சொன்னாலங்க, அவன் பிறந்த நாளை நான் மறந்துட்டேங்க, அதனால தான் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சீக்கிரமாக போய் கிறிஷை பார்த்துட்டு ஒரு பெரிய கிஃப்டாக கொடுத்துட்டு வந்துடலாம், பாவம் கிறிஷுக்கு கூட அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, நாமளும் அங்கே போகாமல் இருந்தால் பாவம் கிறிஷ் ரொம்பவே மனசு வேதனைப்படுவான்ல, அதனால் ஒரு எட்டு அங்கே போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாம் மீனா, ஏற்கனவே கிறிஷ் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்கிட்டயும் சொன்னான், நான் எப்படி இந்த விஷயத்த மறந்தேன், நீ சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம் மீனா, நீ வீட்டில் சீக்கிரமாக கிளம்பிரு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு முத்து. இங்கே மீனா அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ஒன்று சேர்ந்து கிறிஷை பார்க்கறதுக்காக அங்கே பக்கத்து ஊருக்கு கிளம்புறாங்க. இங்கே மீனா போகும்போதே கிறிஷுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், பொம்மைகள்னு நிறைய திங்ஸாக வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி கிறிஷை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கே போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கிறிஷுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக மீனாவும் முத்துவும் காரில் போயிட்டே இருக்காங்க. இங்கே போகும்போது மீனா முத்துக்கிட்ட, நாம் இன்னைக்கு வரோன்ற விஷயம் கிறிஷுக்கு கண்டிப்பாக தெரியாது, நாம் ரெண்டு பேரும் ஒன்றா போய் நிற்கனா கண்டிப்பாக கிறிஷ் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவான், அது மட்டும் இல்லாமல் நான் அவனுக்கு பிடிச்ச எல்லா பொம்மையும் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியை பார்த்த கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா உங்களை எப்போ பார்ப்பேன் எப்போ பார்ப்பேன்னு நான் ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், நல்ல வேளை நீங்கள் இன்னைக்கு வந்துட்டீங்க, எனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்க, இங்கே ரோஹிணியும் வாங்கிட்டு போன எல்லா கிஃப்ட்டையுமே கிறிஷுக்கு பிரித்து காமிச்சு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு முத்துவும் மீனாவும் கிறிஷோட பாட்டி வீட்டு பக்கத்தில் தன்னுடைய காரை நிப்பாட்டுறாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே கிறிஷை பார்த்து எப்படியாவது பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிறிஷோட பாட்டி வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா இங்கே முத்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அங்கே ரோஹிணி என்னவோ கிறிஷ் கூட உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே மீனா, ரோஹிணி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஏதோ பக்கத்து ஊரில் ஏதோ கிளைண்ட்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தானே காலையில் ரொம்ப சீக்கிரமாக கிளம்புனீங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்து இருக்கீங்களே. ஆமாம், கிறிஷுக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாளுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கிறிஷை பார்க்கறதுக்காக கரெக்டாக இந்த நாளைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க மீனாவும் முத்துவும் அங்கே வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ரோஹிணிக்கும் ரோஹிணியோட அம்மாவுக்கும் பேரதிர்ச்சி ஆகுது. ஆனால் கிறிஷ் ஓடி வந்து, முத்து மாமா நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனாத்த ரொம்ப thanks த, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனாத்த வரீங்களா, நம்மெல்லாம் சேர்ந்து ஒன்றா விளையாடலாம் அப்படின்னு சொல்ல இங்கே முத்து ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரோஹிணி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏதாவது பொய் சொல்லி நம்ம எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா முத்துக்கிட்ட வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முத்து, என்ன பார்லல்லம்மா ஏதோ பக்கத்தூரில் வேலை இருக்குது, உன்னோட கேப்லலாம் வர முடியாது, நான் கேபை புக் பண்ணிட்டேன்னு ரொம்ப பந்தாவாக சொன்னீங்க. கிறிஷை பார்க்கறதுக்காக தான் கேப் புக் பண்ணிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணீங்களா? அப்போ பக்கத்தூரில் வேலை இருக்குன்னு சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு முத்து கேள்வி கேட்க அங்கே வந்த கிறிஷோட பாட்டி, முத்து தம்பி உள்ளே வாங்க தம்பி, மீனா எப்பமா வந்த, நல்லா இருக்கியா, காஃபி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு ஏதாவது பொய் சொல்லி முத்துவை சமாளிக்கணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணியோட அம்மா, தம்பி இந்த பொண்ணு பக்கத்து ஊருன்னு சொன்னது எங்கள் ஊர் தான்ப்பா, இங்கே தான் ஏதோ கிளைண்ட்டை பார்க்கணும்னு சொல்லி வந்தாங்க, நான் அட்ரஸை மிஸ் பண்ணிட்டாங்களாம், நானே வர வழியில தான்ப்பா இவங்களை பார்த்தேன், அப்புறம் தான் யார் வீட்டுக்கு போகணும் என்ன ஏதுன்னு தெரிஞ்ச பொண்ணாச்சேன்னு விசாரிச்சேன். நம்ம கிறிஷ் தான் யாரையும் பார்த்தா விடவே மாட்டாளே, அதுவும் ரோஹிணி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கும்போது சாப்பாடெல்லாம் ஊட்டினதால ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அதான் ரோஹிணியை பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தே ஆகணும், இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், நீங்கள் கொஞ்ச நேரம் என் கூட விளையாண்டுட்டு போங்களேன் அப்படின்னு ரொம்ப ஆசையாக கூப்பிட்டான்ப்பா. அதான் ரோஹிணி பொண்ணு எங்கள் வீடு வரைக்கும் வந்து நம்ம கிறிஷ் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கிறிஷோட பாட்டி எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிறதுக்காக இப்படி சொல்ல மீனா அதை நம்புறாங்க. ஆனால் முத்துவுக்கு என்னவோ சந்தேகமாகவே இருக்கு. ஆனாலும் அப்படியாம்மா, நான் என்னவோ கிறிஷை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காங்களோ அப்படின்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கிறிஷுக்கு வாங்கிட்டு போன திங்ஸ் பொம்மைகள்னு எல்லாத்தையுமே கிறிஷ் கிட்ட கொடுக்க மீனா கொடுத்த பொருளெல்லாம் பார்த்து கிறிஷ் ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்புறம் ரோஹிணி மெதுவாக அவங்க அம்மா கிட்ட செய்கை காமிச்சிட்டு நான் கிளம்பலன்னா மாட்டிப்பேன் அப்படின்னு மெதுவாக சொல்லிட்டு இங்கே கிறிஷ் கிட்ட, சரிடா கிறிஷ் எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் இப்போ போனால் தான் வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சுட்டு வீட்டுக்கும் போக முடியும் அப்படின்னு கிறிஷ் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே கிறிஷோட பாட்டி முத்துவையும் மீனாவையும் நல்லா கவனிக்கிறாங்க. அப்புறம் மீனா, ரொம்ப நேரமாச்சுமா, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல அங்கே கிறிஷ் முத்துவை பிடிச்சிக்கிட்டு, முத்து மாமா ரொம்ப thanks மாமா, நீங்கள் என்னை பார்க்க மீனா ஆண்டியை கூப்பிட்டு வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு என் நாள் ரொம்ப நல்லா போச்சு, நீங்கள் வாங்கிட்டு வந்த கிஃப்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மறுபடியும் நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு மீனா, நீ எனக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் அடுத்த நாளே நான் வந்து நிற்பேன் சரியா, இன்னொரு நாள் சீக்கிரமாக வந்து நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வீட்டிலேருந்து வெளியில் வந்த ரோஹிணி சரியா அந்த முத்துவும் மீனாவும் இன்னைக்கு கரெக்டாக அங்கே வந்துட்டாங்க. நான் வேற அங்கே இருந்ததால் எனக்கு ரொம்ப பதட்டமாக போயிடுச்சு. முத்து உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏற்கனவே இந்த முத்து கண்டுபிடிச்ச உண்மையால் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நான் வேற எங்கள் அம்மாவோட வீட்டுக்கு தான் போயிருக்கேன். கிறிஷ் தான் என்னோட பையன்ற உண்மை தெரிஞ்சால் அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. நல்ல வேளை முத்து என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இடையில வந்து எங்கள் அம்மா பொய் சொல்லி சமாளிச்சாங்க, அதனால நான் தப்பிச்சேன் அப்படின்னு உடனே வீட்டுக்கு கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே முத்துவுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ரோஹிணி இப்படி கிறிஷை பார்க்க வர ஆளெல்லாம் இல்லையே, என்னதான் இருந்தாலும் ரோஹிணி இவ்வளோ தூரம் கிறிஷை பார்க்க வந்திருக்கானா ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணுமே அப்படின்னு யோசனை பண்ண முத்து அங்கே கார் பக்கத்துலேயே ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே மீனா, வாங்குங்க ரொம்ப நேரமாகுது, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அத்தைக்கிட்ட வேற சொல்லாமல் வந்துட்டேன், சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இரு மீனா, என்ன ஏதுன்னு நான் கொஞ்சம் விசாரிச்சுட்டு வரேன். அந்த ரோஹிணி பொண்ணு இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா ஏதோ ஒரு விஷயம் இல்லாமையா வந்திருக்கும் அப்படின்னு கிறிஷோட பாட்டி வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கிட்டலாம் ரோஹிணியை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமா இப்போ அந்த பையனை பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டு போகுதே, அது யாரு அப்படின்னு கேட்க, அதுவா அந்த கிறிஷோட பாட்டி இருக்காங்கல்ல அவங்களோட பொண்ணு தான்ப்பா, அவங்க சென்னையில் வேலை பார்த்துட்டு அங்கேயே கல்யாணமாகி செட்டில் ஆயிட்டாங்களாம். அப்பப்போ கிறிஷை பார்க்கவும் கிறிஷோட பாட்டியை பார்க்கவும் வந்துட்டு போவாங்க அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ரோஹிணியோட அம்மா தான் கிறிஷோட பாட்டி அப்படின்ற உண்மையை சொன்னதை கேட்டு மீனாவும் முத்துவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே மீனா முத்துக்கிட்ட, என்னங்க இது, அப்போ ரோஹிணியோட அம்மா தான் கிறிஷோட பாட்டியா? எனக்கு என்னவோ அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அவரும் மலேசியாவில் இருக்காங்கன்னு ரோஹிணி பொய் தான் சொல்லி வச்சிருக்காங்களா? ரோஹிணியோட அம்மா பக்கத்து ஊரில் தான் இருக்காங்களா அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. உடனே முத்து, முதல்ல கிளம்பு மீனா, என்ன ஏதுன்னு அந்த ரோஹிணி கிட்டேயே நேரடியாக போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமாக வீட்டுக்கு வராங்க. இங்கே வேலை முடிஞ்சு களைப்பாக வீட்டுக்கு வர மாதிரியே ரோஹிணி எப்பயும் போல வீட்டுக்குள்ளே வர, உடனே விஜயா ரோஹிணியை பார்த்து, என்ன ரோஹிணி முகம்லாம் ரொம்ப வாட்டமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கியாமா, கொஞ்சம் இரு உனக்கு நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கே கிறிஷை பார்த்துட்டு வர ரோஹிணிக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அந்த சமயம் பின்னாடியே மீனாவும் முத்துவும் வர, வீட்டுக்கு வந்த முத்து, என்ன பார்லல்லம்மா வேலையெல்லாம் செஞ்சுட்டு களைப்பா வீட்டுக்கு வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா, ஆமாடா முத்து, அவ நிறையா படிச்சிருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா, அதான் வந்து டயர்டாக இருக்கிறதுனால ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கேன். இதில் உனக்கு என்ன பொறாம, உனக்கு எது வேணும்னா உன் பொண்டாட்டி மீனா கிட்ட சொல்லி ஜூஸ் போட்டு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. வீட்டில் உள்ள எல்லாரும், என்னடா முத்து எப்போ பார்த்தாலும் உண்மை தெரிஞ்சாகணும்னு ஒன்று வீடியோவை கொண்டு வந்து காமிக்கிற, இல்லை ஆதாரத்தை கொண்டு வந்து காமிக்கிற, இப்போ உனக்கு என்ன உண்மை தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரோஹிணி பதறி போயிடுறாங்க. அப்புறம் முத்து விஜயா கிட்ட, ஏமா இன்னைக்கு உங்கள் ஆசை மருமக ரோஹிணி என்னவோ பக்கத்து ஊரில் போய் வேலைலாம் செய்ய போகிறேன்னு கிளம்பி காலையிலே போனாங்கல்ல, ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியுமா? நம்ம கிறிஷோட பாட்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அந்த கிறிஷை பார்க்கறதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த உண்மை உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு முத்து சொல்ல, உடனே ரோஹிணி, ஆண்டி இல்லை ஆண்டி, நான் பக்கத்து ஊரில் கிளைண்ட்டை பார்க்க தான் போனேன். போகிற வழியில் கிறிஷோட பாட்டியை பார்த்ததால கிறிஷ் ரொம்பவே அடம்பிடிச்சான், வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும்னு. அதான் கிறிஷோட வீட்டுக்கு போனேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, நீ சொல்கிறத வேணா, உன்னை சுற்றி இருக்க எல்லாரும் நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். அதே சந்தேகத்தில் தான் அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் விசாரித்தேன். அவங்களோட பொண்ணே நீதான்ற உண்மையை எல்லாரும் சொல்லிட்டாங்க. அந்த கிறிஷோட பாட்டி தானே உன்னோட அம்மா, உன் அம்மாவை பார்க்க தானே இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலை, டே முத்து என்னடா சொல்ற, கிறிஷோட பாட்டி தான் ரோஹிணியோட அம்மாவா? அப்ப ரோஹிணியோட அம்மா பக்கத்து ஊர்ல தான் இத்தனை நாள் இருந்திருக்காங்களா? ஏமா ரோஹிணி, இந்த விஷயத்த நீ மறைச்சி பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா, டே முத்து உளராதரா, அவனோ பக்கத்து ஊருக்கு ஏதோ வேலை விஷயமா தான் போயிட்டு வந்தா, அவளுக்கு அப்பா தான் இருக்காங்க, அதுவும் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காரு, அதான் அவள் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன பக்கத்தூரில் இருக்க கிறிஷோட பாட்டியை போய் ரோஹிணியோட அம்மான்னு ஏதோ வந்து புலம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, வேணும்னா பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கிறிஷ் ரொம்ப ஆர்வமா ரோஹிணி கிறிஷுக்காக புது மொபைல் வாங்கி கொடுத்ததை முத்துக்கிட்ட காமிச்சிட்டு இருக்கும்போது அதுல இருந்த ரோஹிணி கிறிஷோட பாட்டியோட போட்டோவை பார்த்து அந்த போட்டோவை தன்னோட மொபைல்லையும் சேவ் பண்ணிக்கிறாரு முத்து. அந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிச்சு, கிறிஷோட மொபைலில் நீயும் உன் அம்மாவும் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், அந்த ஆதாரத்தை கொண்டு வந்து காமிக்கணும் தான் இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கே வந்தேன். இன்னைக்கு கிறிஷுக்கு பிறந்த நாளுன்னு அவனை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நானும் மீனாவும் இன்னைக்கு கிறிஷை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே பார்லர்லமா நம்ம கிறிஷ் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்க ஏதோ வழிபோக்கில் வந்தாங்க. பார்த்தேன் கிறிஷ் ரொம்ப அடபிடிக்க போய் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு இந்த பார்லர் அம்மாவோட அம்மா ஏதோ போய் சொல்லி சமாளிச்சாங்க. எனக்கு அப்போவே சந்தேகம் வந்துச்சு. அங்கே கிறிஷோட மொபைலில் பார்த்ததுக்கு அப்புறமா தான் உண்மை என்னன்னு தெரிய வந்தது. ஆனாலும் அக்கம் பக்கத்தில் விசாரிக்க அவங்க எல்லாரும் ரோஹிணியோட அம்மா இவங்க தான், அடிக்கடி ரோஹிணி வந்து இவங்களை பார்த்துட்டு போவாங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க. இந்த ரோஹிணியோட அம்மா பக்கத்து ஊரில் இருக்கும்போது இங்கே ரோஹிணியோட அப்பா மட்டும் மலேசியாவில் எப்படி பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்? அப்போ இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தானே, நீங்களே உங்கள் ஆசை மருமக கிட்ட கேளுங்கம்மா அப்படின்னு விஜயாவை ஏற்றி விடுறாரு முத்து. உடனே விஜயா, ஏ ரோஹிணி மரியாதையை உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ அங்கே கிறிஷை பார்க்கறதுக்காக போனியா? ஏன் போன, எதுக்கு போன? என்கிட்ட சொல்லாம ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு போய் கிறிஷை பார்க்க தான் போயிருக்கியா? அப்போ உன் அம்மா பக்கத்து ஊரில் தான் இருக்காங்களா? நீ அங்கே அடிக்கடி போயிட்டு வரியா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதறி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. இந்த முத்துவால இன்னைக்கு நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன பதில் சொல்லி தப்பிக்க போறேன்னு ஒன்றுமே புரியலையே. இந்த முத்துக்கிட்ட ஆதாரமும் இருக்கு, அக்கம் பக்கத்துலையும் விசாரிச்சிட்டாரு, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே மனோஜ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயா. என்ன ரோஹிணி பதிலே சொல்லாமல் நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா முத்து சொல்றது எல்லாமே உண்மைதான் போலயே. அப்போ உங்க அம்மா பக்கத்து ஊர்ல இருக்காங்களா? நீ அப்போ பணக்காரி இல்லையா? எங்க அப்பா மலேசியால இருக்காங்க, நீ ஏமாத்த போய் உன்னை நம்பில நான் மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்படி செஞ்சுட்டியே ரோஹிணி அப்படின்னு சொல்லி விஜயா மாத்தி மாத்தி ரோஹிணியை போட்டு பயங்கரமா வெளுத்து வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ், ஏமா ரோஹிணி, சரி உனக்கு அப்பா மலேசியால இல்லைன்னு இப்போ எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு, அப்போ எங்கள் அப்பா மலேசியாலேருந்து அனுப்பிவிட்ட பணத்தில் தான் என் புருஷன் மனோஜுக்கு பெருசாக கடை வைக்க போகிறேன்னு பில்டப் விட்டியே, அந்த பணம் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு முத்து கேட்க, முத்து இப்படி கேட்ட உடனே ரோஹிணி மட்டும் இல்லாமல் மனோஜும் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், ஜீவா கிட்ட இருந்து தான் 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினன்ற உண்மை தெரிஞ்சா அம்மா என்னை விட்டு வைக்கவே மாட்டாங்க, என்னை வச்சு செஞ்சிருவாங்களே, இந்த முத்து சும்மா இருக்காம மறுபடியும் மறுபடியும் என்னை வேற மாட்டி விட்டுருவான் போலயே அப்படின்னு இங்கே முத்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் நிற்கிறாங்க மனோஜும் ரோஹிணியும்.